வணக்கம், இது ஐபிசி தமிழின் seithyveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கையில் கடந்த மாதம் முதல் நேற்றிரவு வரை நடந்த தேர்தல் பரப்புரைகள் முடிவுக்கு வந்து நாட்டில் இன்று முதல் 64,000 காவல்துறையினர் சகிதம் விசேட தேர்தல் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் நடைமுறைக்கு வந்துவிட்டது. இந்த நிலையில் தத்தமது பரப்புரைகளுக்கு மக்களின் தரப்பிலிருந்து என்ன பெறுபேறு கிட்டிக்கொண்டது என்பதை நாளை மறுதினம் வியாழன் இரவு 11 மணியிலிருந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை மாலைக்குள் அரசியல்வாதிகள் தெளிவாகவே அறிந்து கொள்ள முடியும். தமிழர் தாயக பகுதியில் இந்த முறை இடம்பெறும் தேர்தலில் கடந்த செப்டம்பர் மாதம் சிங்கள மகா ஜனதாவின் வாக்காளர்கள் வெளிப்படுத்தியது போல ஒரு மாற்றத்தின் சிந்தனை வெளிப்படக்கூடும் என்பதால் 15ஆம் தேதி அதிகாலை தமிழர் தாயக பகுதிகளிலும் ஒரு முக்கியமான மாற்றம் வெளிவரக்கூடும் என்ற எதிர்வு கூறல்களும் உச்சாடனங்களும் உள்ளன. அதிலும் இந்த மாற்றம் தமக்கு ஆதரவாக வெளிப்படும் என தமிழ் சிஸ்டம் சேஞ்ச்காரர்கள் ஒரு நம்பி கைவைப்புடன் இருந்தாலும் இந்த விடயத்தில் நடைமுறை சாத்தியங்கள் வேறு செய்திகளை வழங்கவும் கூடும். என்னதான் சில தமிழ் புத்திஜீவிகள் உட்பட்ட தமிழ் சிஸ்டம் சேஞ்ச்காரர்கள் இலங்கையில் ஒரு மாற்றம் உருவாகிக் கொள்வதாக உச்சாடனங்களை செய்து வந்த போதிலும் இன்னமும் ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை தாம் இலங்கையர்கள் என்ற நிலையை உணரும் வகையில் ஒரு காலம் உருவாகிக் கொள்ளவில்லை. சமகால தேர்தல் பரப்புரைகளில் சிங்கள கட்சிகள் இனவாதம் பேச முடியாத வகையில் இலங்கையில் ஒரு சிஸ்டம் சேஞ்ச் வந்திருப்பதாக இவ்வாறான கிளிப்பிள்ளைகள் பேசிக்கொண்டாலும் அது உண்மையான ஒரு விடயமாக தெரியவில்லை. ஏனெனில் இலங்கை தீவில் இன்னமும் தமிழ் பேசும் மக்கள் முழுமையான இலங்கையர்கள் என்ற அடையாளத்துக்குள் வரக்கூடிய அமைப்பு ரீதியான மாற்றங்கள் உருவாகி கொள்ளவே இல்லை. ஆனால் அவ்வாறான ஒரு நிலைமை இல்லாமல் விட்டாலும் போடு புள்ளடி திசை காட்டிக்கென தங்களை முற்போக்கானவர்கள் என காட்டிக்கொள்ளும் சில தமிழ் முகங்கள் மறுபுறத்தே தமது இன இருப்பும் அடையாளங்களும் இந்த சிஸ்டம் சேஞ்ச் வார்த்தையால பேச்சுக்களுக்குள் திட்டமிட்டு அமுக்கப்படுவதை அறியாத விட்டில் பூச்சிகளாகவும் உள்ளனர். யதார்த்தமாக நோக்கினால் ஈழத்தமிழர்களின் சமகாலமானது 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பேரவலத்திற்கு பின்னர் அவர்களை சுற்றி வளைக்கும் தென்பகுதி கட்டமைக்கப்பட்ட ஆபத்துக்களின் வடிவம் இப்போது AKDR மென்போக்கு வடிவமாக உருமாற்றப்பட்டுள்ளமைதான் யதார்த்தம். இதனால்தான் ஈழத்தமிழர்களை மையப்படுத்திய ஜெனீவா தீர்மானம் முதல் 13ஆம் திருத்தம் வரை AKDRஇன் சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் முறைமை மாற்றம் நிராகரித்துக் கொள்கிறது.
அதாவது சிங்கள பெருந்தேசியவாத கட்டமைப்பில் எந்த ஒரு சிஸ்டம் சேஞ்சை இல்லையென்றால் தமிழர்களுக்கான விட்டுக் கொடுப்பை செய்ய அந்த தரப்பு தயாராக இல்லை. இலங்கையின் வரலாற்றில் 1994 இவ்வாறான ஒரு முறை மாற்றத்தை அன்று சந்திரிகா குமாரதுங்க என்ற முகம் பரிந்துரைத்தாலும் அதனால் தமிழ் மக்கள் கண்டது என்ன என்பது இலங்கை தீவின் கரும்புள்ளி வரலாற்று பக்கங்களுக்குரியது. இப்போது அதே பாணியில் சற்று மாற்றி யோசி பாணியில் வெறும் anurakumra திசாநாயக்கா என்ற குதிரை மீது ஏறும் சக்கடத்தார்களாக தமிழர்களின் ஒரு பகுதி இருப்பதும் தெரிகிறது. தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் ஏற்பட்ட இந்த விபரீதமான உருமாற்றத்தின் பின்னால் அவர்களின் சொந்த அரசியல் முற்றத்தில் உள்ள சுமந்திரங்களின் பின்னால் உள்ள தன்னகங்காரங்களும் தனியாவர்த்தனங்களும் ஏற்படுத்தி கொண்ட சிதறடிப்புகள் தான் தமிழ் சாமானிய மக்களை விரக்திக்கு உள்ளாக்கி எதிர்வரும் 15ஆம் தேதி அதிகாலை தமிழர் தாயக பகுதியில் வெளிப்படக்கூடிய பெறுபேறுகள் குறித்த ஒரு கிளேசத்தையும் உருவாக்கிக் கொள்வதை மறுக்க முடியாது. தமிழர்களின் முற்றத்தில் போலி தேசிய சுமந்திரங்கள், வியர் சாணக்கியங்கள், விஷ ஊசி அலப்பறைகள் உட்பட்ட தமிழ் முக வேட்பாளர்கள் களத்தில் இருப்பது யதார்த்தம். தமிழ் மக்களின் நியாயமான வினாக்களுக்கு இவர்களிடமும் இவர்களின் வகையரா தொகையரா செல்களிடமும் விடைகள் இல்லாத காரணத்தால் தான் தார்மீக வினாக்களை எழுப்பும் தமிழ் முகங்கள் தேர்தல் பரப்புரையின் இறுதி நேரத்திலும் அச்சுறுத்தப்படுகின்றன. இதற்கு ஒரு உதாரணமாக சுழிபுரம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் பரப்புரை கூட்டம் இருந்தது. இந்த கூட்டத்தில் சுமந்திரன் உரையாற்றிய பின்னர் கூட்டத்தில் பங்கு பெற்றிய சிலர் சுமந்திரனால் தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட பாதகங்கள் குறித்து சில வினாக்களை எழுப்ப முற்பட்ட போது அவ்வாறு வினாக்களை தொடுத்தவர்களை அடக்க சுமந்திர ஆதரவாளர்கள் முயற்சிகளை எடுத்ததால் அங்கு ஒரு முருகல் நிலை உருவாகி கொண்டது. இதன் பின்னர் சுமந்திரன் தரப்பால் Srilanka காவல்துறையினர் அங்கு வரவழைக்கப்பட்டு சுமந்திரனிடம் வினாக்களை தொடுக்க முயன்றவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதுடன் சுமந்திரனும் பாதுகாப்பாக அங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் தெரிகின்றது. இவ்வாறான சம்பவங்களின் பின்னணியில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகியுள்ள குறைந்த தாழ்வு மண்டலத்தால் வாக்களிப்பு நாளான 14ஆம் தேதி வடமாகாணம் உட்பட்ட பிராந்தியங்களுக்கு காலநிலை சீர்கேடுகள் குறித்த முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இதனால் அடாது மழை பெய்தாலும் விடாது வாக்களித்துக் கொள்ளத்தான் வேண்டுமா என்ற ஒரு சலிப்பு மக்களிடம் எழுந்தால் வாக்களிப்பு ஆர்வத்தின் மீது ஒரு உரசல் ஏற்படக்கூடும் என்ற எச்சரிக்கையும் உள்ளது. இவ்வாறான ஒரு வானிலை எச்சரிக்கை இலங்கைக்கு விடுக்கப்பட்ட நிலையில் அருகம்குடாவுக்காக விடுக்கப்பட்ட பாதுகாப்பு எச்சரிக்கையை நீக்கிக் கொள்ளுமாறு Srilanka அரசாங்கம் அமெரிக்காவிடம் வினயமான கோரிக்கைகளை விடுத்த போதும் இதுவரை Srilanka வின் கோரிக்கையை ஏற்று இந்த விடயத்தில் வாஷிங்டன் தளர்வுகள் எதனையும் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்யும் ஈரானிய சதித்திட்டத்திற்கு முகவராக செயற்பட்ட 51 வயதான பர்ஹாத் ஷஹேரி என்பவர்தான் அறுகம்குடா பகுதியில் தாக்குதல் நடத்தும் சதித்திட்டத்தையும் கையாண்டதாக அமெரிக்காவின் நீதித்துறை கண்டுகொண்டமை பரபரப்பான விடயமாக உலாவரும் நிலையில் அறுகம்குடா தாக்குதல் குறித்த எச்சரிக்கை கடந்த மாதம் 23ஆம் தேதியன்று Srilanka வில் உள்ள அமெரிக்க தூதரகத்தால் விடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் மறு அறிவித்தல் வரும் வரை அருகம்குடாவுக்கு கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரக பணியாளர்களோ அல்லது அமெரிக்க குடிமக்களோ செல்லக்கூடாது என்ற ஒரு பயண தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. அறுகம்குடா தாக்குதல் அச்சுறுத்தல் தொடர்பாக ஏற்கனவே 6 பேர் Srilanka பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் பின்னணியில் Srilanka வின் பாதுகாப்பு செயலாளர் நேற்று முன்தினம் அறுகம்குடா பகுதிக்கு சென்று அங்குள்ள பாதுகாப்பு நிலைமைகளை ஆய்வு செய்திருந்தார். இந்த ஆய்வுகளின் பின்னணியில்தான் அருகம்குடாவுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையை நீக்கிக் கொள்ளுமாறு கொழும்பு அதிகார மையம் அமெரிக்காவிடம் ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளது. ஆனால் இந்த கோரிக்கையின் விடயத்தில் இதுவரை தளர்வுகள் எதனையும் அமெரிக்கா வெளிப்படுத்தாதமை கிழக்கின் பாதுகாப்பு நிலவரங்களில் இன்னமும் அமெரிக்காவுக்கு நம்பிக்கை வராததால் அது தயங்குவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கையில் 2019 இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சதிகள் தொடர்பாக இன்று காலை Srilanka வின் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அழைக்கப்பட்டிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சதிகள் தொடர்பாக பிரித்தானியாவின் சேனல் 4 தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஆவணப்பதிவு ஒன்றில் பிள்ளையானின் முன்னிய பங்காளியான ஆசாத் மௌலானா குறிப்பிட்ட விடயங்கள் குறித்து பிள்ளையானிடம் விசாரணைகள் நடத்தப்படுவதாக Srilanka வின் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்திருக்கிறது. இவ்வாறான விசாரணைகளின் பின்னணியில் Srilanka வின் பொது தேர்தல் பரபரப்புகளும் தற்போது நுழைகின்றன. இலங்கையில் உள்ள அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் நாளை மறுதினம் இடம்பெறும் வாக்களிப்பினூடாக 196 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதன் பின்னர் தேசிய பட்டியல் ஊடாக மேலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட இருந்தாலும் இந்த தேர்தல் களத்தில் தற்போது மொத்தமாக 8779 வேட்பாளர்கள் உள்ளனர். இவ்வாறான பெருந்தொகையில் அரசியல் கட்சிகள் சார்பாக 5522 பேரும் சுயேட்சை குழுக்களிலிருந்து 3357 பேரும் உள்ளனர். வழமை போலவே Srilanka வின் தலைநகர் அமைந்துள்ள கொழும்பு மாவட்டத்தில் தான் அதிகமான வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் அரசியல் கட்சிகளில் இருந்து 689 முகங்களும் சுயேட்சை குழுக்களிலிருந்து 70 முகங்களும் போடு புள்ளடி தமக்கு என்ற நிலைப்பாட்டில் உள்ளனர். Srilanka வின் தேர்தல் விதிகளின் நடைமுறைப்படி பரப்புரைகள் யாவும் நேற்று நள்ளிரவுடன் ஓய்வுக்கு வந்தாலும் சில கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தேர்தல் சட்டங்கள் மற்றும் விதிகளை நுட்பமாக மீறும் வகையில் நூதனமான பரப்புரைகளை சமூக வலைத்தளங்களில் முன்னெடுப்பதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. குறிப்பாக குறித்த தரப்புகள் வெளிநாடுகளில் உள்ள தமது ஆதரவாளர்களை கொண்டு சமூக வலைத்தளங்களில் பரப்புரைகளை மேற்கொள்வதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் கொழும்பு கொச்சிக்கடை காவல் நிலையத்தின் பொறுப்பதிகாரியே கைது செய்யப்பட்ட சம்பவமும் பதிவாகியுள்ளது.
சட்டவிரோதமாக ஒட்டப்பட்ட கட்சியொன்றின் தேர்தல் சுவரொட்டிகளை காவல்துறையினர் அகற்ற முயன்றபோது காவல்துறையினரை தடுக்க முயன்றதான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் குற்ற தடுப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையே நேற்று நள்ளிரவு தேர்தல் பரப்புரைகள் முடிவுக்கு வருவதற்கு முன்னர் ஆங்காங்கே மோதல்கள் மற்றும் முறுகல் சம்பவங்கள் இடம்பெற்றன. அந்த வகையில் வவனியா பட்டாணிச்சூர் பகுதியில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் ஆதரவாளர்களுக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீனின் ஆதரவாளர்களுக்கும் இடையில் மோதல் ஒன்று இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் ரிஷாட் பதியுதீன் பயணித்த வாகனம் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டது. நேற்றிரவு 8 மணியளவில் பட்டாணிச்சூர் பிரதான வீதிக்கருகில் நேற்றிரவு 8 மணியளவில் காதர் மஸ்தானின் பரப்புரை கூட்டம் இடம்பெற்ற போது அந்த பகுதிக்கு உந்துருளிகளில் சென்ற ரிஷாட் பதியுதீனின் ஆதரவாளர்கள் காதர் மஸ்தானின் பரப்புரை கூட்டத்தை குழப்பும் வகையில் கூச்சலிட்டதை அடுத்து முறுகல் நிலை ஏற்பட்டது. இதன் பின்னர் ரிஷாட் பதியுதீனும் அவரது ஆதரவாளர்களும் அந்த பகுதியால் பயணித்த போது அவர்களது வாகன தொடரணியை காதர் மஸ்தானின் ஆதரவாளர்கள் சூழ்ந்து கொண்டு தாக்குதலை நடத்தியதால் இந்த வன்முறைகள் இடம்பெற்றன. இதில் இருவர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்காவில் எதிர்வரும் ஜனவரி மாதம் அரசு தலைவராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் தனது புதிய நிர்வாகத்திற்குரிய முகங்களை தெரிவு செய்து வருகிறார். அந்த வகையில் அமெரிக்காவின் புதிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக எதிர்வரும் ஜனவரிக்கு பின்னர் மைக்கேல் வால்ட்ஸ் பதவி வகிக்கும் வகையில் அவரது தெரிவு இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே ட்ரம்ப் தனது விசுவாசிகளுக்கு வெள்ளை மாளிகையின் புதிய நிர்வாகத்தில் இடங்களை வழங்கி வருகின்றார். எனினும் தன்னைய முன்னைய நிர்வாகத்தில் பங்கெடுத்த நிக்கி ஹேலி மற்றும் மைக் பம்பியோ ஆகியோருக்கு இந்த முறை அவர் இடத்தை வழங்க மறுத்துள்ளார். எனினும் அமெரிக்காவில் உற்றுநோக்கலுக்கு உள்ளாகியுள்ள சட்டவிரோத குடியேறிகளை பாரிய அளவில் நாடு கடத்தும் திட்டங்களில் தனக்கு உதவியை வழங்கும் வகையில் கடும்போக்காளரான ட்ரம்ப் ஹோமனை ட்ரம்ப் மீண்டும் குடியேறிகளின் விடயத்தை கையாளும் முக்கிய முகமாக நியமித்திருக்கின்றார். போர்டர் ஜார் என அடைமொழியால் அழைக்கப்படும் டாம் ஹோமன் அமெரிக்காவின் எல்லை பாதுகாப்பு மற்றும் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் கொள்கையை மேற்பார்வையிடும் முக்கியமான அதிகாரியாக எதிர்வரும் ஜனவரிக்கு பின்னர் மாற உள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே அரசு தலைவராக பதவி வகித்த போது அவரது அன்றைய ஆட்சி காலத்தில் ஹோமன் பணியாற்றியமையும் அவர்தான் சட்டவிரோத குடியேறிகளை கையாளும் விடயத்தை கையாண்டமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து உக்ரேனிய ரஷ்ய போர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். ரஷ்யாவில் உக்ரைன் ஒரு ஊடுருவல் தாக்குதலை நடத்தி இன்று வரை ரஷ்யாவின் தெற்கு பிராந்தியமான குர்ஸ்கை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள நிலையில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் ரஷ்யா சுமார் 50,000 துருப்புக்களை நிலைநிறுத்தியுள்ளதாக உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி நேற்று அறிவித்துள்ளார். கடந்த கோடைகால பகுதியில் குர்ஸ்க் பிராந்தியத்துக்குள் ஒரு ஆச்சரியகரமான ஊடுருவல் தாக்குதலை நடத்திய உக்ரைன் அங்குள்ள பல கிராமங்களை தனது படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து இன்று வரை அந்த இடங்களை தனது துருப்புக்களின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் நிலையில் அந்த பிராந்தியத்தை மீண்டும் கைப்பற்றும் வகையில் வடகொரிய துருப்புக்கள் உட்பட சுமார் 50,000க்கும் மேற்பட்ட ரஷ்ய படையினர் அங்கு குவிக்கப்பட்டுள்ளதாக ஜெலன்ஸ்கி கூறுகிறார். எனினும் எதிர்வரும் நாட்களில் இந்த பகுதியில் ரஷ்ய படையினர் மிகப்பெரிய ஒரு பாரிய தாக்குதலை நடத்தி உக்ரேனிய துருப்புக்களை வெளியேற்றும் வகையில் தமது இராணுவ வியூகத்தை அமைப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் seithyveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.